ஃபைனலி அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ண வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டோம். அம்மாட்ட கொடுக்க போகிறோம். அம்மா அதை பிரித்து பார்த்துட்டு தான் என்ன ரியாக்ஷன் கொடுக்காங்கன்னு பார்ப்போம். நம்மளுடைய கேமராமேன் சிரிச்சே காட்டி கொடுக்கும்.
ஆ
கேமராமேன் சிரிக்காம கொஞ்ச நேரம் இல்லை.
இதான் இதான் அந்த போனு.
இது இது இவ துணி இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி.
என்ன வெளியே கேக்கு?
ஆ ஃபோன் அட்டன் பண்ணுறது இப்படிதான். ஆ முக்கியமான விஷயம் தான், செல்போன்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அவரால் நிறைய காசு பணம் இருக்குங்க. ஃபைனலி அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ண வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்ன பிளான் பண்ணுறோன்னா, அம்மா வந்து துணி தைப்பாங்கன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தையலுக்கு துணி கொண்டு வந்திருக்காங்க, கொடுத்துட்டு போனாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கொடுக்க போகிறோம். அம்மா அதை பிரித்து பார்த்துட்டு தான் என்ன ரியாக்ஷன் கொடுக்காங்கன்னு பார்ப்போம். எங்கள் தெருவில் ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க.
போனை கதை திறந்து சீக்கிரம் தான்.
ஆ சரி. ஆ
மதனி சட்டையை பிடிச்சது சொன்னாங்க பாருங்க, ஏதோ ஒரு துணி ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கான், அது ஏதோ ஒன்று போட்டு என்னமோ தைக்கணும்.
ம்
உங்களுக்கு தெரியும்.
ம், போட்டு தைக்கிறதா?
ஆ
ம், தப்பா
ஆ அப்பா நான் உங்க ஃபோன் வாங்கிட்டு வந்தான் மணி, நான் சென்னையில இருந்து.
ஓ பையன். ஆ
பொய்யா இங்க வாரு.
இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு அந்த செல்லு ஸ்பீக்கரே சத்தம் கேட்க மாட்டேங்க, எனக்கு ஸ்பீ ஸ்பீக்கரை மாத்தி கொடுங்கன்னு கேட்டுச்சு.
எங்க போடுறான்?
கவரு சார்ஜரு உடச்சிட்ட மறந்த
இதெல்லாம் யூஸ் பண்ணவே தெரியாது எனக்கு.
சரி சிம் கார்டு இருங்க.
அம்மாவோட செல்லே காணுமே.
போ.
இது அதே மாதிரி தான்.
இப்போ அந்த செல்லு அடிக்கும், சவுண்டை மட்டும் பாருங்க. ஆ செல்லு அடிக்கிற சத்தம் கேட்கா?
அந்த அந்த
முன்னாடி முன்னாடி இருக்கு, முன்னாடி இருக்கு.
இப்படிதான் சவுண்ட் இருந்துச்சு. அதனால கேட்காதுன்ட்டு முக்கியமான கால் காலையில வர வேண்டிய கால் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அப்ப எங்க மாமா வந்திருந்தாங்க. மாமா தான் கால் பண்ணது. மாமா சொன்னாங்க, அந்த ஸ்பீ அந்த ஸ்பீக்கரை மட்டும் சரி பண்ணி கொடுத்தாங்க அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நீ இல்லையே.
இது நாங்க சென்னையிலேயே வாங்கிட்டோம். சென்னை சரவணா ஸ்டோர்ஸ் போனோம்ல, அப்பவே வாங்கிட்டோம்.
ஆ,
ராஜேஷ் வரணும் வருவான்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவன் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷனு அது வாங்கிட்டோம், காசு வேணும்ல, அதுக்கப்புறம் அதுக்காக ராஜேஷ் அங்க போயிட்டு. ஆ முக்கியமான விஷயம் தான், செல்போன்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அவரால் நிறைய காசு பணம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இந்த செல் விலை எவ்வளோ?
எட்டாயிரம் ரூபா வந்துச்சு.
எட்டாயிரம் ரூபாயா?
ஆமாம், எட்டு வந்துச்சு கரெக்டாக. அதாவது ஆறு ரூபாய்க்கு ஒன்று இருந்துச்சு, எட்டு ரூபாய்க்கு ஒன்று இருந்துச்சு.
எட்டு ரூபாய்க்கு.
சரி, இது ம் ம் ம்
அது ஆறு ரூபாய்க்குள்ள வைக்கிறது தானே,
அது வந்து லோக்கல் கம்பெனி.
பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. அம்மாவுக்கு வர்ற கால் அட்டன் பண்ண தானே.
நீ அதான் நீங்கள் வந்து வீடியோ கால்லாம் பேசணும் நீங்கல்ல, அதானே
ஆ, வீடியோ கால் யார்கிட்ட பேச போகிறேன்? உங்கள்கிட்ட தான் பேசணும்.
மகிழ்கிட்ட பேசுவீங்க.
ஆ, மகிழினிட்ட.
மகிழினிட்ட வீடியோ கால் பேசுவீங்க.
மகிழினி பேசுகிற நிலையில தான் இருக்கா.
என்ன என்ன சொன்னீங்க?
அப்படி நினச்சிட்டு வாங்குறேன். அந்த பை காலையில் நான் தான் வாங்கி வச்சேன், மறந்துட்டேன்.
அது நான் இல்லைன்னு உண்மையிலே செல்லு வாங்கியிருக்கேன்னு சொல்லுதேன்.
ம்.
யாருக்கு தைக்கணும்? ஆமா மைனிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நானும் விடுவாங்க.
ஆமா, செல்லம் மறந்தாச்சு.
ஆமா அழக வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டு.
அது செல்லுன்னு நான் நினைக்கல.
ஏதோ
எல்லாரும் சிரிச்ச உடனே ஆஹா, ஜட்டி போட்டிருக்கு, அதனால வெக்கப்பட்டு
ஏமாத்துறானுங்க எல்லாரும், ஏமாத்துறானுங்க.
இதுல இது வந்து சட்டியா?
ஆ, அதாவது இப்ப டக்குன்னு பார்க்கும்போது இப்படி விளம்பரத்துக்கு கூட இப்படிலாம் பண்றானே.
விவோ விவோ சட்டி, விவோ சட்டி.
அத பைக்குள்ள இருந்திருக்கு, பார்க்காம கொண்டு வந்துட்டான்னு சொல்லி சிரிக்கிறானுங்க அப்படி சொல்லி நான் நினைச்சேன்.
செல்லு வாங்கி கொடுத்து ஃபோன் பேச தந்தா சாமி படத்தை வை, சீரியல்
பின்ன நீங்கெல்லாம் ஓப்பன் பண்ண உடனே இப்போ என்னெல்லாமோ படம் வச்சிருக்கீங்கல்ல,
என்னெல்லாமோ படம் வச்சிருக்கோமா.
அது மாதிரி நானும் வைக்கணும்ல.
வாராகி அம்மன் வச்சிருவோம் முன்ன வால் பேப்பரா.
ஆ, கரெக்டாக சொன்னேன். எனக்கு அவள் தான் மெயின்.
மதுரையில் ஒரு வாராகி அம்மன் கோயில் இருந்துச்சு, பெரிய கோயில்.
எங்க பழனிலையா?
பாரு, மதுரை எங்க பழனி?
நீ தானே பழனியில் என்ன?
நான் என்ன சொன்னேன்? மதுரை என்ன சொன்னேன்?
ஆமா, மதுரையிலையா?
மதுரை எங்க இருக்கு, பழனி எங்க இருக்கு?
மதுரை.
ராஜேஷ் நம்பர் என்னன்னு போட்டுருப்பீங்க?
ராஜேஷ்ன்னு தான் மறந்துட்டுப்பேன்.
என் பேரு கோபாலு.
ராஜேஷ் நண்பன், அடுத்தால ராஜேஷ்.
ராஜேஷ். என் பேரு கோபாலு.
அது யார் தெரியுமா? ராஜேஷ் நண்பன்கிறது இவன்
ம்
இன்னும் ராஜேஷ் நம்பர் வந்து ராஜேஷ் ரேஷன் கடை தான் இருக்கு.
சிவா தம்பி ராம்குமார்.
ராம்குமாரா? பண்டகுடியா? ராஜேஷ் தம்பி
ராஜேஷ் நண்பன்.
நண்பன் ராம்பட்டின்னு தெரியுமா?
ஆ.
அபாயிட்டா.
இணைக்க முடியவில்லை, நிலையை சரிபார்.
அப்புறம்
போடுற
இங்க பாருங்க,
அது வெறும் வெறுங்காடு.
போன் அடிக்கிட்டா?
ஆ ஃபோன்
மாமிட்ட கூட அட்டன் பண்ணி தந்தோம்.
இப்போ அம்மா வந்து ஃபோனு கால் அட்டன் பண்ண போகிறாங்க.
அம்மா இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தான் இந்த ஃபோனு.
எனக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி தந்தா தானே.
அடிக்கி ஆ என்ன செய்யணும்?
ஆமா, என்ன செய்யணும்? இதை அமுக்கணுமா?
ஆ மேலேருந்து கீழே இருங்க,
மத்தியிலே இருந்து மத்தியிலே இருந்து
இங்க இருந்தா
மத்தியிலேருந்து. ஆ அவ்வளோதான். கேட்கா பாருங்க யார் பேசுகிறாங்க.
பேசுங்க யாருன்னு
ஃபோன் அட்டன் பண்ணுறது இப்படி தான்.
கால் பண்ணுறது மேலே
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் இப்போ ஓப்பன் பண்ணி தந்துடுறேன்.
ம்
உங்களுக்கு நெட்டு போட வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் ஒய்ஃபை இருக்குல்ல, அது கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ முத்துக்கு வீடியோ கால் பண்ண போகிறோம்.
கார்டு போடலாம்.
என் தங்கச்சிக்கு வந்து வீடியோ கால் பண்ணோம். ராஜேஷ் ஃபஸ்ட் வீடியோ கால் பண்ணுவோம்.
ஆமாம், அவன் தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருந்தான்.
வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டியா?
ம் இந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறோம்.
வாட்ஸ்அப் ஆ ஆ
அவன் அவன்
டாப்பு டாப் வியூ போ.
போதும்.
ம்
இன்னும் ஃபுல்லாக இல்லை, இப்போ மாட்டோம்.
இப்பவுமே சூடா இருக்கு, இப்பவுமே சூடா இருக்கு.
கரண்ட் அடுப்புன்னு பால் வச்சு கொதிக்க வச்சுறாங்க.
யார்கிட்ட பேசுறீங்க?
மாமாட்ட கோமாமா அவன் வந்து போனை பற்றி மாமாட்ட வீடியோ கால் பண்ணு மாமாவுக்கு அதிர்ச்சி ஆகும் அப்படின்னு சொன்னில்ல, எனக்கு அதை அட்டன் பண்ண தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேலே, அவன் போட்டுட்டான்.
எந்த மாமா? என்ன சொல்றீங்க?
அதனால பாசத்தை பாரு அப்படின்னு சொன்னேன்ல.
ம்
ஆ இவன் வீடியோ எடுக்கான். இப்போ உன்கிட்ட நான் பேசுறது அவன் வீடியோ எடுக்கான். அதான இப்போ காலையில் முத்துக்கு போட்டேன். எழுந்து காஃபி குடிச்சிட்டு வெளியே போயிட்டு வந்து இப்போ சாப்பாடு செஞ்சு அவனுக்கு தான் தோசை சுட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
முத்துட்ட பேசினேன் சொல்லுங்க.
ஆ முத்து முத்துட்ட ஃபோன் பண்ணனா அவன் எடுத்துட்டு என்னம்மாண்ணா அண்ணன் எனக்கு டச் செல் வாங்கி வந்திருக்கான் டீன்னு அப்படின்னா.
முத்துட்ட முத்துட்ட பேசினது.
ஆ பின்ன விளையாட்டுக்கா சொல்கிறேன் அப்படின்னு இப்போ நான் வீடியோ கால் பண்ணுறேன். ஏட்டி எனக்கு அட்டன் பண்ண தெரியாதே, நீ பண்ணி பாரு வரும் அப்படின்னா. அதில் தமிழ் எழுதுனது வீடியோ காலை டச்சு செய்யவும்னு. அந்தால அதை சும்மா சும்மா தொட்டு வாப்பன்னு தான் தொட்ட வந்துட்டு அவன் ஆச்சி அப்படிங்க. உடனே அவன் நிகிலா எடுத்துக்கிட்டு சீட் எங்கம்மாண்ணா வாயை போல தரேன் அப்படின்னா சிரிக்காவா. ஐயோ வேற ரொம்ப நாள் டச்சு மாதிரிலாம் பேசுறாங்க அப்படிங்கா. அதான் ஒன்று ஒன்றா இப்போதான் கற்றுக்கிட்டு வரேன். ஏய் அவனெங்க?
அம்மா அம்மா டச் செல் வாங்கிட்டேன் பாத்தியா? என்னென்ன சேட்டை பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவேன். ஏய்,
இன்னைக்குதான் சமைக்கிறோம்.
இப்பதானா? இப்ப சமைச்சு எப்ப சாப்பிடுறது?
ஆமா, இப்பதான் சமைக்கிறோம். இல்ல, இப்பதான் கேஸ் வாங்கிட்டு வந்தானுங்க. கேஸ் இப்பதான் எடுத்துட்டு வந்தானுங்க.
என்னவா?
இப்பதான் கேஸ் எடுத்துட்டு வந்தாங்களாம்.
ஓ சரி சரி சரி.
இப்பதான் கேஸ் எடுத்துட்டு வந்தானுங்க.
ஆ,
ஆ, இப்பதான் சமைக்கிறோம்.
எங்க அவன சுந்தர?
சுந்தரு அந்த சின்ன பையன் இருக்கான்ல,
ஆ,
நம்ம வீ
அந்த சின்ன பையன் இருக்கான், அவன் ஒரு இதுக்கு வந்திருக்கான், அங்க போயிருக்கான். அந்த குட்டி பையன் நம்ம வெப் சீரிஸ் நடிச்சானே.
காலை காலை என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டான்? பூரி. காலையில பூரி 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 சவுண்ட் போடுறான்.
என்னவா?
பூரி.
பூரியா? சரி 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 சரி.
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா? வேற மாதிரி.
ம்,
இதுக்கப்புறம் அவ்வளவுதான், வீடியோ கால் தான்.
என்ன பண்ணினாலும் இனிமே அம்மா கண்டுபிடிச்சிருவேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு தட்டு தட்டுனா முடிஞ்சு போச்சு. எங்க இருக்கிற, என்ன பண்றேன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
இவ்வளவு நாள் ஜாலியா இருந்தாச்சு, இனி பாதுகாப்பு பார்த்துக்கோ.
ஏய்.
வீடியோ வீடியோ கால்லாம் பண்ண சொல்லி தந்துட்டான் அண்ணன்.
அப்போலாம் நீ பண்ற வேற மாதிரி நீ. ஓ, இதுக்கப்புறம் ரீல்ஸ் வேற போட போல.
ஆ.